ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமி அசாத்தியம் தவிகிம்மத ராமதூதா கிருபா சிந்தமத்காரியம் சாதய பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் பதிமூன்றாவது சர்க்கம். மாருதி மனம் சோர்வடைந்தார். வானர வீரர் அனுமான் மேகங்களுக்கிடையே தோன்றும் மின்னலைப் போல் மிக வேகமாக ஓர் இமைப்பொழுதில் விமானத்திலிருந்து கோட்டை மதில் சுவர் மேலேறினார். ராமனுடைய இருப்பிடத்தில் நன்றாக தேடி பார்த்தும் கூட ஜனககுமாரி சீதையை காணாதால் அனுமான் தனக்குள் பேசிக்கொண்டார். ராமனுடைய கட்டளையை நிறைவேற்ற முயன்ற நான் இலங்கை முழுவதையும் நன்றாக தேடி பார்த்து விட்டேன். ஆனாலும் அங்க லட்சணங்கள் அனைத்தும் பொருந்தியவரும் விதேக மன்னனின் புதல்வியுமான சீதையை காணவில்லை. குட்டைகள், குளங்கள், ஏரிகள், சிற்றாறுகள், ஆறுகள், சதுப்பு வனங்கள், புதர்கள், கோட்டைகள், மலைகள் நிறைந்த இந்த நிலம் முழுவதையும் தேடி பார்த்து விட்டேன். ஆனால் சீதையை கண்டேன் இல்லையே. இங்கு ராவணனுடைய மாளிகையில் சீதை இருப்பதாக கழுகரசனான சம்பாதி கூறினார். ஆனால் சீதையை காணவில்லையே. ராவணனால் பலவந்தமாக கவர்ந்து கொண்டு வரப்பட்ட ஜனககுமாரி வேறு வழி இல்லாமல் அவனை அங்கீகரித்திருப்பாரோ? ஆனால் இது சாத்தியமில்லை. அல்லது சீதையை தூக்கி கொண்டு வேகமாக செல்லும் போது ராம பாணங்களை பற்றிய நினைவு ராவணனுக்கு ஏற்பட்டு மிகவும் பயந்த வேளையில் பிடிதளர்ந்த நிலையில் அவர் விழுந்து விட்டிருப்பாரோ? அல்லது சித்தர்கள் சஞ்சரிக்கும் ஆகாய வீதியில் சென்று கொண்டிருக்கும் போது கீழே பெருங்கடலை பார்த்த சீதையின் இதயம் அடங்கி போயிருக்கக்கூடும். அல்லது ராவணனுடைய கைகளால் இறுக்கி பிடிக்கப்பட்டதை தாங்காமல் தவித்தும் அவனுடைய தொடை வேகத்தை தாங்காமலும் நங்கை நல்லாளாகி அவர் உயிரை விட்டிருக்கலாம். வானத்தில் மேலே மேலே செல்லும் போதும் சமுத்திரத்தை தாண்டி கொண்டிருக்கும் போதும் நிலைகுலைந்த ஜனகுமாரி கடலில் விழுந்திருக்கலாம். அல்லது தன் கற்பை காப்பாற்றிக் கொள்வதில் பிடிவாதமாக இருந்ததால் உதவிக்கு யாரும் இல்லாமல் தனித்து நின்ற தவமகள் சீதை கைவனான ராவணனால் புசிக்கப்பட்டிருப்பார். அல்லது தீய எண்ணங்கொண்ட அரக்க மன்னனுடைய மனைவிகளால் கருங்கண்ணாலான அவள் உண்ணப்பட்டிருக்கலாம். முழு நிலவு போல் பேரழகு கொண்ட செந்தாமரை கண்ணர் ராமனுடைய திருமுகத்தை தியானித்து கொண்டே பிரிவை சகியாமல் மைதிலி மரணம் அடைந்திருப்பார். ஹா ராமா, ஆ லக்ஷ்மணா என்றும் ஆ அயோத்தியா என்றும் மிகவும் புலம்பியவாறே சீதை தேகத்தை துறந்திருப்பார். அல்லது கூண்டில் அடைக்கப்பட்ட சாரிகா என்ற பட்சியைப் போல ராவண வீட்டிலேயே ரகசியமான ஒரு இடத்தில் வைக்கப்பட்டு சீதை தவித்துக் கொண்டிருப்பார் என்பது நிச்சயம். ஜனகருடைய புதல்வி ராமனுடைய பாரியை இடை நல்லா கருணைதற் கண்ணால் சீதை கொடிய ராவணனுக்கு வசப்படுவாளா என்ன? சீதை கண்காணாத இடத்தில் ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிறாரோ? ஜனஸ்தானத்திலிருந்து வந்து கொண்டிருந்த போது விழுந்தாரோ? அல்லது மரணம் அடைந்திருப்பாரோ? எப்படி ஆகியிருந்தாலும் பிரியமான மனைவியை பற்றி இந்த துயரமான விஷயத்தை ராமனிடம் தெரிவிக்க கூடாது. சொன்னாலும் குற்றம், சொல்லாவிட்டாலும் குற்றம். சொன்னால் விளைவுகள் துக்ககரமாக இருக்கும். சொல்லாவிட்டால் எஜமான துரோகம் செய்ததாகவும் எதிரெதிரான விளைவுகள் உண்டாகும் போல் இருக்கிறதே. என்னுடைய கடமைதான் என்ன? எடுத்துக்கொண்ட காரியம் இந்த நிலையில் இருக்கும்போது காலம் இடத்துக்கு தக்கவாறு எது செய்யத்தக்கது என்று மறுபடியும் அனுமான் ஆலோசித்தார். சீதையை பார்க்காமல் வானரர் நகரமான கிஷ்கிந்தைக்கு நான் சென்றால் அதில் எனக்கு என்ன பெருமை?
பல தடைகளையும் மீறிக்கொண்டு நான் பெருங்கடலை தாண்டியதும் அரக்கர்களின் இலங்கைக்குள் புகுந்ததும் பயனற்றதாக ஆகிவிடும். கிஷ்கிந்தைக்கு திரும்பிச் சென்றதும் சுக்ரீவனும் கூடியிருக்கும் வானரர்களும் தசரதன் புதல்வர்கள் இருவரும் என்னை என்ன சொல்வார்கள்? அங்கு சென்றதும் நான் சீதையை பார்க்கவில்லை என்ற பிரியமில்லாத வார்த்தையை காகுத்தனிடம் சொல்வேனாகில் அவர் உடனேயே உயிரை விட்டு விடுவார். செவிக்கு இன்பம் அளிக்காததும் பயங்கரமானதும் கொடுமையானதும் உடல் அங்கங்களை வாட்டுவதுமான சீதையை பற்றிய துயரகரமான சொற்களை கேட்டு அவர் உயிரை விட்டு விடுவார். துக்கத்தை தாங்க மாட்டாமல் ராமன் உயிரை விடுவதற்கு துணிந்து விட்டாரானால் மேதாவியும் அவரிடத்தில் பேரன்பு வைத்திருப்பவருமான லக்ஷ்மணன் உயிரோடு இருக்க மாட்டார். சகோதரர்கள் இறந்து விட்டதை கேட்டதும் பரதனும் உயிரை விடுவான். பரதன் இறந்து விட்டதை பார்த்து சத்துருக்கனனும் உயிரோடு இருக்க மாட்டான். கௌசல்யை, சுமித்திரை, கைகேயி ஆகிய மூன்று தாயார்களும் புத்திரர்கள் இறந்து விட்டதை கேட்டு உயிரோடு இருக்க மாட்டார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. செய் நன்றி மறவாதவனும் சத்தியம் தவறாதவனும் வானர தலைவனுமான சுக்ரீவன் ராமனுக்கு இந்த நிலை ஏற்பட்டதை பார்த்து உயிரை விடுவான். தவ பெண்ணாகிய ருமையும் தன் கணவன் மரணத்தால் ஏற்பட்ட சோகத்தால் தாக்கப்பட்டு மனம் கலங்கி துக்கமடைந்து ஆனந்தம் இழந்து உயிரை விட்டு விடுவான். தன் கணவனான வாலியின் மறைவினால் ஏற்பட்ட துக்கத்தால் மிகவும் இளைத்துவிட்ட தாரையும் இப்போது மன்னனான சுக்ரீவன் இறந்து விட்டால் உயிரோடு இருக்க மாட்டார். பெற்றோர்களின் மரணத்தாலும் சுக்ரீவன் இறப்பினால் ஏற்பட்ட துக்கத்தாலும் தாக்கப்படும் இளவரசன் அங்கதன் எவ்வாறு உயிரை வைத்துக் கொண்டிருப்பான்? தலைவனை இழந்துவிட்ட துக்கத்தால் பீடிக்கப்பட்ட வானர்கள் உள்ளங்கையாலும் முஷ்டியாலும் தலையில் அடித்துக் கொள்வார்கள். கீர்த்தி வாய்ந்த வானர மன்னன் சுக்ரீவனால் இனிமையான சொற்களாலும் பரிசுகளாலும் இனிய உபசரிப்பினாலும் பெருமைப்படுத்தப்பட்ட வானர்கள் உயிரை விட்டு விடுவார்கள். இனிமேல் காடுகளிலோ மலைகளிலோ குகைகளிலோ கூட்டமாக கூடி வானர தலைவர்கள் விளையாட்டு வினோதங்களை அனுபவிக்க மாட்டார்கள். மேலும் தலைவன் சுக்ரீவன் இறந்துவிட்ட சோகத்தால் பீடிக்கப்பட்ட அவர்கள் புத்திரர்கள், மனைவிகள், அமைச்சர்களுடன் கூட மலைமுகட்டிலிருந்து கீழே கரடுமுரடான இடங்களில் விழப்போகிறார்கள். விஷத்தை உட்கொள்ளுவதையோ தூக்கிட்டுக் கொள்வதையோ நெருப்பில் இறங்குவதையோ உண்ணா நோன்பு மேற்கொள்வதையோ கத்தியால் வெட்டி கொள்வதையோ வானர்கள் செய்ய போகிறார்கள். நான் சீதையை காணாமல் அங்கு சென்றால் எல்லா இடங்களிலும் பயங்கரமான ஒப்பாரி ஏற்படும் என்று எண்ணுகிறேன். இஷ்வாகு குல நாசமும் குரங்குகள் நாசமும் ஏற்படும். ஆகவே இக்கட்டான இந்த நிலையில் உள்ள நான் இந்த பட்டணத்திலிருந்து கிஷ்கிந்தைக்கு போகவே மாட்டேன். மைதிலியை பற்றிய நல்ல செய்தி ஏதும் இல்லாமல் சுக்ரீவனை நான் பார்க்க மாட்டேன். நான் அங்கு போகாமல் இங்கே இருப்பேனாகில் மகாரதர்களும் தர்மாத்களுமான தர்மாத்களுமான அவ்விருவர்களும் மனஸ்விகளான வானர்களும் நான் நல்ல செய்தியுடன் வருவேன் என்ற நம்பிக்கையுடன் உயிரோடு இருப்பார்கள். ஜனககுமாரியை பார்க்காத நான் மரத்தடியில் இருந்து கொண்டு கையில் கிடைத்ததை சாப்பிடுகிறவனாக, வாயில் போட்டதை சாப்பிடுகிறவனாகவோ இந்திரியங்களை அடக்கி வானப்பிரஸ்தனாகி விடுகிறேன். கடலை ஒட்டியுள்ள சதுப்பு நில பிரதேசத்தில் கிழங்கு, பழம், தண்ணீர் ஏராளமாக இருக்கக்கூடிய இடத்தில் அரணியை கடைந்து நிறைய கட்டைகளை போட்டு பெருந்தீயை வளர்த்து அதில் பிரவேசிக்கப் போகிறேன். அல்லது பிரயோபவேசம் செய்து ஆத்மாவுக்கும் உடலுக்கும் சம்பந்தமில்லை என்ற பாவத்துடன் ஜீவனுக்கு உடலுடன் உள்ள உறவை நீக்கிவிடுவேன். அப்புறம் இந்த உடலை காக்கைகளும் விலங்குகளும் தின்றுவிடும். பிரயோபவேசம் செய்து உயிரை விட்டால் பாவம் பற்றி கொள்ளாது. ஏனென்றால் இது மகரிஷிகளால் காட்டப்பட்ட உயிரை துறப்பதற்கான வழி என்பது என் கருத்து. அல்லது ஜானகியை பார்க்காவிட்டால் நீர் வெள்ளத்தில் விழுந்து ஜலசமாதி அடைந்து விடுகிறேன். இந்த நீண்ட இரவு தொடக்கத்தில் சுபமாக லங்கினியை வெல்லுதல் இருந்தது. சந்திரன் உதயத்தால் அழகாகவும் கீர்த்தியை வளர்ப்பதாகவும் கடலை தாண்டி இலங்கைக்குள் புகுந்தார் என்ற புகழை கொடுப்பதாகவும் இருந்தது. ஆனால் முடிவில் சீதை பார்க்காத எனக்கு பயனற்றதாக ஆகிவிட்டது. கருங்கண்ணாலான சீதையை பார்க்காமல் நான் இங்கிருந்து திரும்ப போக மாட்டேன். மரத்தடியில் வசித்து கொண்டு இந்திரியங்களை அடக்கி தவசியாக விடப்போகிறேன். உயிரை விடுவது, தபஸ்வியாக தங்கிவிடுவது என்ற இரு வழிகளில் சிறந்ததை கூறுகிறார். சீதை இல்லாமல் நான் மட்டும் இங்கிருந்து திரும்பிச் சென்றேனேயாக அங்கதனும் அவனுடன் வந்த வானர்களும் உயிரை வைத்து கொண்டிருக்க மாட்டார்கள். உயிரை விட்டுவிடுவதில் பல தோஷங்களும் இருக்கின்றன. உயிருடன் இருப்பவன் என்றைக்காவது சுகத்தை பார்க்கிறான் என்பது சான்றோர் வாக்கு. நான் உயிரோடு இருந்தால் நிச்சயமாக அவர்களை சந்திப்பேன். ஆகவே உயிரை வைத்து கொண்டிருக்கப் போகிறேன். இவ்வாறு தொடர்ந்து பலவித துயர சிந்தனைகளில் மூழ்கியிருந்த வானரர்களில் யானை போன்ற அனுமான் சோகத்தின் கரையை எட்டவில்லை. பிறகு தைரியத்தை அடைந்த வானர வீரர் கவலைகளை ஒழித்து மனோதிடத்தை பெற்று பத்து தலையனும் பலசாலியுமான ராவணனை கொலை செய்து விடுகிறேன். சீதை அபகரிக்கப்பட்டவளாகவே இருந்துவிட்டு போகட்டும். அப்படி செய்தால் நடந்துவிட்ட குற்றத்துக்கு பதிலடி கொடுத்ததாக ஆகிவிடும். அல்லது இந்த ராவணனை பெருங்கடலுக்கு மேலாக எடுத்து சென்று வேள்விச்சாலையில் பரமேஸ்வரனை வேண்டிக் கொண்டு பலியாட்டை யூபஸ்தம்பத்தில் கட்டுவதைப் போல ராமனுக்கு அர்ப்பணிக்கிறேன். இவ்விதம் சீதையை காணாதால் கவலை கொண்ட ஆழமான சிந்தனைகளாலும் சோகத்தாலும் சூழப்பட்ட ஆஞ்சநேயர் மறுபடியும் ஆலோசிக்கத் தொடங்கினார். ராமனுடைய பத்தினியும் கீர்த்தி வாய்ந்தவளுமான சீதையை பார்க்கும் வரையில் இந்த இலங்கை பட்டணத்தில் திரும்ப திரும்ப தேடப்போகிறேன். சம்பாதியின் வார்த்தைகளை நம்பி சீதை இலங்கையில் உயிரோடு இருக்கிறாள் என்பதை சொல்லி ராமனை இங்கு அழைத்து வந்திருந்தால் மனைவியை காணாத ராகவன் எல்லா வானர்களையும் சுட்டு பொசுக்கி இருப்பார். அதனால் ஆகாரத்தையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி கொண்டு இங்கேயே இருக்கப் போகிறேன். நான் இப்படியாக இங்கேயே தங்கிவிட்டால் அங்கேயுள்ள நர வானரர்கள் யாரும் இறந்து போக மாட்டார்கள். பெரிய மரங்களுடன் கூடிய அசோகவனம் இதோ காணப்படுகிறதே, இதனுள்ளே போகப் போகிறேன். இதில் நான் இதுவரை தேடவில்லை. அஷ்டவசுக்கள், ஏகாதச ருத்ரர்கள், துவாதச ஆதித்யர்கள், அஸ்வினி தேவர்கள், மருத்துக்கள் ஆகியோரை நமஸ்கரித்துவிட்டு அரக்கர்களின் துயரை வளர்ப்பவனாக வனத்துக்குள் செல்லப் போகிறேன். எல்லா அரக்கர்களையும் வென்று இஸ்வாக குலத்துக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் சீதையை ராமனிடம் தவம் செய்தவரிடம் தவத்தால் மகிழ்ந்த தெய்வம் அந்த தவத்தின் பலனை கொடுப்பதைப் போல கொடுக்கப் போகிறேன். மகா தேஜஸ்வியும் வாய் குமாரனுமான அனுமான் கவலையால் பொறிகள் கலங்கி சிறிது நேரம் ஆழ்ந்த சிந்தனையில் ஈடுபட்டு பின்னர் உறுதியாக எழுந்து நின்றார். இதுவரையில் தேடியும் சீதை கிடைக்கவில்லையே, என்ன காரணம் என்று சிந்தித்து மகேந்திர மலையிலிருந்து புறப்பட்ட போது ராமன் முதலானவர்களை நமஸ்கரிக்காததுதான் காரணம் என்று முடிவு கட்டி இப்போது வணங்கினார். லக்ஷ்மணனுக்கும் ராமனுக்கும் ஜனககுமாரி சீதா தேவிக்கும் ருத்ரன், இந்திரன், யமன், வாயு, சந்திரன், சூரியன், மருத்கணங்கள் ஆகிய எல்லோருக்கும் நமஸ்காரம். அனுமான் அவர்களுக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு சுக்ரீவனுக்கும் வணக்கம் தெரிவித்து அசோகவனத்துக்கு செல்வதற்கான வான்வழியை நிச்சயித்து உடனே மங்களமான அசோகவனத்தை மனதால் அடைந்து மேலே செய்ய வேண்டியதை ஆலோசித்தார். அநேக ராட்சசர்கள் இருப்பதும் மரங்கள் நிரம்பியதும் நன்றாக பராமரிக்கப்பட்டதுமான இந்த அசோகவனம் தேடத் தகுந்தது.
இங்கு காவலுக்காக நியமிக்கப்பட்ட காவலர்கள் நிச்சயமாக மரங்களை பாதுகாப்பார்கள். மரங்களின் அருகிலேயே நிற்பார்கள். சர்வ வியாபியான பகவான் வாயுவும் மிகவும் வேகமாக வீசவில்லை. ராமனுடைய பணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவும் ராவணன் அறியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் என் உடலை சுருக்கி கொண்டுள்ளேன். இனி நான் தொடங்கும் முயற்சியில் தேவர்களும் முனிவர்களும் வெற்றியை தருவார்களாக. தான் தோன்றியாகிய பகவான் பிரம்மாவும் தேவர்களும் எனக்கு காரிய சித்தியை கொடுக்கட்டும். அக்னியும் வாயுவும் வஜ்ராயுதமுடைய இந்திரனும் பாசத்தை கையில் கொண்டுள்ள வருணனும்.